அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க சக்கரை குட்டை இன கிடாரி கன்று, 2 வயசு ஆன கிடாரி கன்று, சுழி சுத்தமான 2 பல்லு போட போகிற தரத்தில் இருக்குது. ஒரு அழகான மயிலை நிற குட்டை கிடாரி. இன்னும் ஒரு 6 மாதம் நம்ம வந்து வளர்த்தா காளைக்கு வந்து சேர்த்துக்கலாம். அவர் ஏற்கனவே செட்டிநாடு கேட்டில் ஃபார்ம்ஸ் பூமாரி அண்ணன்ட்ட அந்த கிடாரி கன்று வந்து பதிவு நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம வந்து அந்த நம்ம வீக்கில் அந்த பக்கம் போயிட்டு வந்ததுனால அண்ணன் ஒரு நட்பின் அடிப்படையில் ஒரு சகாயமான விலை கொடுத்தாரு. இது தேவைப்படுறவங்க தொடர்பு கொண்டு பேசி வாங்கிக்கலாம். மதுரையை சுற்றி இருக்கிற பகுதிக்கு நம்ம வாகன வசதி குறைந்த விலையில் நம்ம வந்து பண்ணி கொடுக்கலாம். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். விலை வந்து 11,500, மிக குறைந்த விலையில். நம்ம இதை வந்து நம்ம வளர்த்துக்கிட்டே இருந்தோம்னா அந்த உடல் கூச்சம் மடி கூச்சம் இல்லாமல் அது கண்டு போடும் தரத்தில் வர்றப்ப நம்மகிட்ட நல்ல ஒரு கை வளர்ப்பு வீட்டு பசுவாக வந்து மாறிடும். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி.